Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைப்பூ அடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன், ஒரு டம்ளர் பச்சரிசி, முக்கால் டம்ளர் கடலைப்பருப்பு, முக்கால் டம்ளர் வந்து துவரம்பருப்பு, கால் டம்ளர் உளுந்து, கால் டம்ளர் வந்து சிறுபருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு இதை நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட வந்து ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற போல் போட்டு ஒரு 4 ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது ஊறினதும் இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 6 பல் பூண்டு, கொஞ்சமாக சீரகம், அப்புறம் நான் வாழைப்பூவை க்ளீன் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன், அதையும் இது கூட போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு உப்பு வந்து தேவையான அளவு போட்டு பெருங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கடுத்து ஒரு கல்லில் ஊற்றி எடுத்திங்கன்னா சூப்பரான வாழைப்பூ அடை வந்து ரெடி ஆகிடும். இது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், டின்னராகவும் எடுத்துக்கலாம். வாழைப்பூ சாப்பிடாதவங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.